சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
தேவி என்னப்பா சொன்னா? கொஞ்சமாவது மனசு மாறி இருக்காளா?
இல்லம்மா, முன்னோட ரொம்ப மோசமா மாறிட்டா. அவளுக்கு என் கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணமே இல்லம்மா. வாழ பிடிக்காதவளை திரும்ப திரும்ப கூப்பிட்டா எப்படிம்மா வருவா? நிச்சயமா சொல்றேன், எனக்கும் அவ கூட சேர்ந்து வாழணுங்கிற எண்ணமே போயிடுச்சுமா.
மூர்த்தி, அவசரப்படாதப்பா.
இல்லம்மா, இனிமே பொறுமையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. எதுக்கு வீணா பிரச்சனை? விருப்பம் இல்லாம வாழ்றதுல அர்த்தமே இல்லம்மா. பிரிஞ்சு போறது தான் நல்லது. அதனால தான் வக்கீலை பார்த்து தேவிக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டு தான் வரேன்.
ஐயோ, என்னப்பா இப்படி பண்ணிட்ட?
தேவியும் அவங்க அண்ணனும் பேசுகிற பேச்சும் நடந்துக்கிட்ட முறையும் நீங்க பார்த்துருந்தா கூட இந்த முடிவை தாம்மா எடுத்திருப்பீங்க.
இவ்வளவுதானா நீ?
என்ன சொல்ற?
மனசார என்னோட குடும்பம் நடத்திட்டு குழந்தை குட்டியோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அம்மா கிட்ட சொன்னியாமே நீ?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அசிங்கமா இல்ல உனக்கு? இது வரைக்கும் நம்ம பழகின பழக்கத்தையே கொச்சப்படுத்திட்டியே. ச்சே, ஏன் பாஸ்கர் உன் புத்தி இப்படி போகுது? நான் உன் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன், எல்லாத்தையும் இப்படி குட்டிச்சவராக்கிட்டியே. ச்சே, நீ என்ன விரும்புறதா சொன்ன, ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உன்னை விரும்பலன்னு உன்கிட்ட சொல்லிட்டேல. அப்பவே உன் மனசை நீ மாத்திருக்கணும். இப்ப இன்னொருத்தர் கட்டின தாலி என் கழுத்துல இருக்கு, இப்ப போய் ச்சீ.
வேண்டாம் பாஸ்கர், நான் சொல்றத கேளு. நீ உன் மனசை மாத்திக்கோ. அம்மா சொல்ற மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நிம்மதியை கொடு. நீ வீணா உன் மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு மத்தவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்காத, புரியுதா? ஏன் நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
சாரி வித்யா, உனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, உனக்கு சம்மதமோ இல்லையோ, ஆனால் என் மனசில் இருக்க கனவை மட்டும் என்னால் மறக்கவே முடியாது.
ஏய், என்ன முட்டாளா நீ? நான் இன்னொருத்தனோட பொண்டாட்டி. இது பாரு பாஸ்கர், அவருக்கும் எனக்கும் நடுவுல 1008 பிரச்சனை இருக்கலாம். ஆனா அவர் கட்டின தாலி என் கழுத்துல இருக்கு. நான் அவரை மதிக்கலனாலும் அவர் கட்டின இந்த தாலியை நான் மதிக்கிறேன். தயவு செஞ்சு இந்த நினைப்பெல்லாம் அழிச்சிரு. என்னை அசிங்கப்படுத்தாத பாஸ்கர்.
வித்யா, உன் கூட பழக வேண்டான்னு சொல்லு, நான் விட்டுறேன். உன்னை பார்க்க வர வேண்டான்னு சொல்லு, நிறுத்திடுறேன். உன் பக்கமே திரும்ப வேண்டான்னு சொல்லு, நான் திரும்பல. ஆனா உன்னோட நினப்பை அழிச்சிட்டுன்னு மட்டும் சொல்லாத. ஏன்னா அதை நான் நினைச்சாலும் முடியாது. என்னை மன்னிச்சிடு.
அக்கா
இங்க
வா வித்யா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா.
உட்காரு.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன், உட்காரு.
உடம்பெல்லாம் பரவாயில்லையா?
ம், பரவாயில்லம்மா.
என்னம்மா?
வாழ்த்துக்கள்.
ம்,
நீங்களும் உங்க ஹஸ்பண்டும் ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த பார்ட்டிக்கு தான் என்னால வரவே முடியல.
ஆமா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு லெட்டர் கொடுத்ததா ஆபீஸ்ல சொன்னாங்க, அதான் வண்டி அனுப்புனேன். என்ன அன்னைக்கு ரொம்ப முடியலையா? இப்ப எப்படி இருக்கு?
பரவாயில்லக்கா. ஆனா எங்க வீட்டுக்கார கம்பேர் பண்ணும்போது உங்க வீட்டுக்கார் எவ்வளவோ பரவாயில்ல. நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு ஆசைப்பட்டேன், அது நடந்துருச்சு.
தேங்க்யூம்மா. வித்யா, கூடிய சீக்கிரமும் உன் வீட்டுக்காரரும் மனசு மாதிரி நல்லவரா மாறிடுவாரு. உன்னோட நல்ல மனசுக்கு இது நடக்கும்.
வித்யா, என்னம்மா திடீர்னு ஜுரம்னு சொல்ற? முகம்லாம் ரொம்ப வாடி இருக்கே, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண ஃபீவர் தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
இங்க பாரு, இது ஃபீவர்னாலன்னு மட்டும் தோணல, என்னமோ நடந்திருக்கு, நீ மறைக்கிற. என்னன்னு சொல்லு வித்யா. என்கிட்ட நீ எதுக்கு மறைச்சுக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா.
சொல்றேன்க்கா, நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்?
வர வர உன் பசங்க போக்கே சரியில்லைனே. ரெண்டும் என் சொல் பேச்ச கேட்கறதே இல்ல. சித்ரா படிக்கிறதே இல்ல, எப்ப பார்த்தாலும் அந்த டிவி முன்னாடிதே. உன் பையன் பரணி ரோடே கெதின்னு கிடக்குறான்.
ரெண்டு பேரையும் கண்டிக்க வேண்டியதானே நீ?
ஆமா ஆமா, உன் பொண்ணுகிட்ட சொன்னா உன் வேலையை பார்த்துட்டு போங்கிறா.
அந்த அளவுக்கு வாய்க்கு போயிடுச்சா அவங்களுக்கு?
ஐயோ, அதையே என்ன கேக்குற? சரி என்ன விடு, ஒழுங்கா படிக்கலன்னா அப்பா கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டினா சொல்லிக்கோ, எனக்கு ஒன்னும் பயம் இல்லைன்னு சொல்றா சித்ரா.
அப்படியா? சித்ரா, பரணி,
அப்பா.
ரெண்டு பேரும் வாங்கிங்க.
என்னப்பா?
என்ன ரெண்டு பேருக்கு ஆட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சா? நீ படிக்கிறதே இல்லையாம, எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துட்டு இருக்கியாம? ஆ ஏண்டா ரோட்ல எப்ப பார்த்தாலும் விளையாடிட்டு இருக்கியா, ஊர் சுத்திட்டு இருக்கியா? ரெண்டு பேரும் குளிர் விட்டு போச்சா? உங்களை அடிச்சாதான் சரி வரும்.
அப்பா விட்டுருங்கப்பா, அப்பா ஒழுங்கா படிக்கிறப்பா, அப்பா விட்டுருங்க, அப்பா வேணாப்பா, அப்பா வலிக்குதுப்பா, அப்பா வேணாப்பா,
செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து சீரழிஞ்சு போயிட்டீங்க ரெண்டு பேரும். ரொம்ப இடம் கொடுத்து தப்பா போச்சு. அடி
விடுங்க.
வேணாப்பா.
எதுக்காக குறுக்க வந்த?
அப்பா, மனுஷனா நீங்க இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க? உங்க அடியை என்னாலேயே தாங்கிக்க முடியல. பாவம் குழந்தைங்க எப்படி தாங்கிப்பாங்க?
அவங்க தப்பு பண்ணாங்க, அதான் நான் கண்டிக்கிறேன். நீ எதுக்காக குறுக்க வர? இந்த பார், அவ எப்பவும் டிவி பார்த்துட்டு இருக்கா, கொஞ்சம் கூட படிக்கிறதே இல்லை. இவன் தெருவில் சுத்திட்டு இருக்கான். எப்படி படிப்பு வரும்? எப்படி உருப்படுங்க? அதான் கண்டிக்கிறேன், அப்படிதான் கண்டிப்பேன். தள்ளு வாடா.
படிக்கிற நேரம் போக விளையாடுறதோ டிவி பாக்குறதோ தப்புன்னு உங்களுக்கு யார் சொன்னது? ஏன் இப்படி குழந்தைங்களை படி படின்னு டார்ச்சர் பண்றீங்க?
அப்ப அதுக்கு விஷயத்தை விட சொல்றியா?
இல்ல, உங்க இஷ்டத்தை குழந்தைங்க மேல திணிக்காதீங்கன்னு சொல்றேன்.
நீ என்ன நியாயம் சொன்னாலும் சரி, இனி நான் அவங்கள விட மாட்டேன். குடுக்குற அடியில இனிமே ஒழுங்கா இருப்பாங்க.
உங்களால முடிஞ்சா அடிச்சு பாருங்க.
நகர வீணா நீ அடி வாங்காத.
நான் மாட்டேன்.
அடி செருப்பு அடி வாங்கி ஊர் சுத்துறீங்க, டிவி பாப்பீங்க, எல்லாம் பண்றீங்க.
ஐயோ, குழந்தைங்களை அடிக்காதீங்க. ஐயோ, குழந்தைங்களை அடிக்காதீங்க. ஐயோ, அடிக்காதீங்கன்னு சொல்றேன்ல.
நில்லு நில்லுண்ணா நில்லுங்க.
வேண்டாங்க. ஐயோ, ஐயோ, வேண்டாங்க. ஐயோ, வேண்டாங்க. ஐயோ, சொல்றத கேளுங்க. ஐயோ,
சே, தொலைச்சு விடுவோம், தொலைச்சு.
என்ன வித்யா இது? இவ்ளோ கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு நீ எதுக்கு இன்னும் அந்த வீட்டுல இருக்க? உன்னை புரிஞ்சுக்காத ஒரு மனுஷனோட இந்த வாழ்க்கை உனக்கு தேவையா? அழகா நீ வெளியில போய் உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சுக்க வேண்டியதுதானே? எவ்வளவு நாளைக்கு இந்த ஆளுகிட்ட நீ அடிபட்டு செத்துட்டு இருப்ப?
குழந்தைங்களுக்காக பாக்குறேன்க்கா. நான் எது செஞ்சாலும் அவங்களோட எதிர்காலத்தை தான் பாதிக்கும். ஒருவேளை நான் அவங்கள இழந்துற நிலைமை கூட வந்தாலும் வந்துடலாம்.
அவங்க 3 பேரும் என் மேல உயிரையே வச்சிருக்காங்க. அதுக்காக தான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கேன்.
வித்யா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. யாரோ பெத்த குழந்தைதான் நினைக்காம அவங்களுக்காக இவ்ளோ கஷ்டப்படுறியே. நீ என்னைக்கும் நல்லா இருப்ப வித்யா.
மா, பெத்த தாய்க்கே ஒரு குழந்தைக்கு அடுத்த குழந்தைக்கு நடுவுல வெறுப்பு வந்துடுது. இவ யார் பெத்த குழந்தைக்காகவோ தன்னோட வாழ்க்கையை இப்படி அழிச்சிட்டு இருக்காளேம்மா. எனக்கு என்ன சொல்றதுனே ஒன்னும் புரியல.
மேடம் கூப்பிட்டீங்களா?
ஆ, உட்காரு வித்யா. வித்யா, நாளை காலையில் சேல்ஸ் டேக்ஸ் அக்கௌண்ட் சப்மிட் பண்ணோம். சாருக்கு ஒர்க் லோட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவருக்கு ஒரு அசிஸ்டண்ட் அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு 1 or 2 days ஆகும். அது வரைக்கும் நீதமாக கூட இருந்து ஹெல்ப் பண்ணும். இன்னைக்கு நைட் எவ்வளோ லேட் ஆனாலும் ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு போ. டிரைவரை வீட்டில் விட சொல்கிறேன்.
ஓகே மேடம், ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் இருக்கேன்.
ஓகே, தேங்க்யூம்மா. சார், வித்யா ஒரு ஆள் போதுமா இல்லை கூட ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணுமா?
ஒரு ஆள் போதும் மேடம்.
ஆ, வித்யாவே 4 ஆள் வேலையும் ஒன்றா பார்க்கும் சார். ஆ சரி, வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே மேடம், வாங்க.
ஓகே.
ஆ வரேன் மேடம்.
ஆ.
நில்லு. என்ன இஷ்டத்துக்கு வர இஷ்டத்துக்கு போற? மணி என்ன ஆகுது? கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற திமிரா? எங்க போயிட்டு வர?
கட்டின புருஷன் அவரே வாயை மூடிட்டு பேசாம இருக்காரு. உங்களுக்கு என்ன வந்தது?
சரி, கட்ட புருஷன் நான் கேட்குறேன், எங்க போயிட்டு வர?
ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன். அதுக்கு என்ன இப்போ?
பொய் சொல்லாத. அந்த பையன் கூட ஊரை சுற்றி நீங்க வந்து கதை அளக்குறியா?
திருந்தவே மாட்டீங்களா நீங்களா?
ஹாய், முதல்ல நீ திருந்துடி. நீ தன் வீட்டுக்கு போனியா இல்லையா?
இல்லேன்னு மறைக்காதடி, அந்த கன்றாவை நானே பார்த்தேன்.
ஆமா போனேன். அதுக்கு என்ன இப்போ?
ஐயோ, கொஞ்சம் கூட ஈனமான இல்லாம புருஷன் முன்னாடி ஆமா நான் போனேன்னு சொல்றாளே.
வாய மூடு. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? உன் கேடு கெட்ட புத்தி உன்னை விட்டு போவே போவதா?
என் புத்தி போறது இருக்கட்டும்டி, நீ இஷ்டத்துக்கு போறியே, முதல்ல அதுக்கு பதில் சொல்லு.
உன்ன மாதிரி துப்பு கெட்ட ஜென்மத்துக்கெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே கிடையாது. பாஸ்கர் என் ஃப்ரெண்டா, அவனை போய் நான் பாப்பேன் பேசுவேன், அதை கேட்க நீ யாரு?
தொட்டு தாலி கட்ட புருஷன் உனக்கு கசக்குது, கண்டவனோட குடும்பம் நடத்துறதுக்கு மட்டும் உனக்கு இனிக்குதாக்கோ?
இன்னொரு தடவை கேவலமா பேசுன வாய கிழிச்சு தச்சிருவேன். உன்ன மாதிரி எல்லாரையும் நினைக்காத, புரியுதா?
என்னடி அடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சா உன்ன?
அண்ணே வேண்டானே விட்டுருன்னு. இவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் நம்ம களியதான் தின்னணும். போனா போது விட்டுருன்னு.
அந்த பயம் இருக்கட்டும். சுத்தமா இருக்கிற என்ன உங்க வார்த்தையால அழுக்காக்காதீங்க. உங்க நாக்கு அழுகி போயிடும். என்ன ஜெயில் களிய சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா? மரியாதையா நடந்துக்கோங்க சொல்லிட்டேன்.
என்னென்ன பண்றது? இவ கொட்டத்தை அடக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா?
இந்த பாஸ்கர் ஒருத்தன் இருக்கத்தான் தானே இவ அவனை போய் பார்க்கறான், அவன் எவ்வளோ வந்து பார்க்கறான். பாஸ்கர் இல்லாம கிட்டா,
இல்லாம பண்றதுன்னா
அவனை தீர்த்து கட்டிட்டா.
கொலையா?
ஷூ, ஏன் கத்துற?
கொலையா? எப்பவும் போல பேசிட்டு இருக்காம சட்டு புட்டுன்னு காரியத்தை முடி.
அதான் யோசனை பண்றேன்.
வித்யா, அவசரமா வர சொன்னியா? என்ன விஷயம்?
பாஸ்கர், நீ உடனே அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு இந்த ஊரை விட்டே போயிடு. எங்கேயாவது நிம்மதியா போயிரு. ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
இதை சொல்லதான் நான் கூப்பிட்டியா? ஏன் வித்யா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? உனக்கு எந்த தொந்தரவும் பண்ணாம நான் சும்மா தான் இருக்கேன்.
ஐயோ, பிரச்சனை புரியாம பேசாத பாஸ்கர். அன்னைக்கு உன் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசிட்டு போனல, அது என் நாத்தனார் பார்த்துட்டா. அவர்கிட்ட போய் தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்கா. அவர் உன் மேல பயங்கர கோவத்துல இருக்காரு. நீ இருந்தா தானே இப்படி எல்லாம் பண்ணுவ, உன்னை எல்லாமே பண்ணிட்டான்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, ஏற்கனவே கார் மோதி காலை உடைச்சாரு. அதனாலதான் சொல்றேன் பாஸ்கர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உன்னை அம்மா கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போ, இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்கோ.
அது முடியாது வித்யா. நம்ம மேல தப்பு இல்லாத போது நாம ஏன் பயப்படணும்? நீ சொல்ற மாதிரி நான் ஊரை விட்டு போனேன்னா அவங்க சந்தேகப்படுறது உண்மையாயிடும். உனக்கு எனக்கும் தப்பான உறவு இருந்துச்சு, அதனாலதான் ஊரை விட்டு பயந்து ஓடுனான்னு சொல்லுவாங்க. அதனால நான் எங்கேயும் போற மாதிரி இல்லை.
இல்ல பாஸ்கர், நான் சொல்ற
இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற மன நிலைமை எனக்கு இல்லை.
மறுபடியும் அதையே சொல்றிய பாஸ்கர். நம்மள சுத்தி இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ பாஸ்கர். என்னால நீ கஷ்டப்படாத.
எனக்கு புரியுது வித்யா, ஆனா அந்த மிரட்டல் எல்லாம் நம்மள ஒன்றும் செஞ்சிடாது. வேணும்னா நீ சொல்ற மாதிரி ஒன்று செய்யலாம். நாம சந்திக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அவ்வளோதான் என்னால் முடியும். அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் அதை பார்த்துக்கலாம். என்னை பற்றி கவலைப்படாம தைரியமாக வீட்டுக்கு போ. போ போ வித்யா.
சார், போஸ்ட்மா.
ஆ, நானே.
தேவியாருமா? இதில் ஒரு கையெழுத்து போடுங்க.
ம்.
சரிம்மா.
ஆ.
என்னம்மா லெட்ரு ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் மாதிரி இருக்கு?
ஆமாண்ணே, என் புருஷன் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதுக்கெல்லாம் போய் நான் பயந்துருவேனா? சம்மதம் சொல்லி கையெழுத்து போட்டு அனுப்ப போறேன்.
கொஞ்சம் ஹாய், பெரியவங்க பேசுமா என்ன வேலை உனக்கு? உள்ள போய் படி போ. அவசரப்படாத தேவி.
அப்போ அவனோட போய் வாழ சொல்றியா?
மறுபடியும் நீ அவசரப்படுறியே. உனனை நீ புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? ஒரு விதத்தில் அவன் விவாகரத்தை நோட்டு சமைச்சது நல்லதா போச்சு. ஒன்ன விவாகரத்தை பண்ணி அவன் இன்னொரு பொண்ணோட சந்தோஷமா வாய் நம்ம விடக்கூடாது. 5 லட்ச ரூபா நஷ்டீட கேட்டு பார்ப்போம். கொடுக்கலன்னா பார்ப்போம், கொடுத்தான் தீரணும்.
நல்ல யோசனை என்ன. வர பணத்தை எதுக்கு விடணும்? முடிஞ்ச அளவுக்கு வசூல் பண்ணிடுவோம். நான் எதுக்கு கையெழுத்து போட போறேன்? சரியா?
ம்.